வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நமது astro tamil channel. உயர்ந்த லட்சியத்துடன் செயல்படும் மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்களும் சாதகமாக இருக்கும் இந்த தருணத்தில் இந்த குரோதி வருடம் பிறந்திருக்கிறது. இதனால் உங்களின் ஆளுமை திறன் அதிகரிக்கும். பிரபலங்களின் நட்பும் கிடைக்கும். கடினமான காரியங்களையும் எளிதில் முடித்து காட்டுவீர்கள். பணப்புழக்கம் அதிகமாகும். விழாக்களில் முதல் மரியாதையும் கிடைக்கும். குடும்பத்தில் மதிப்பு மரியாதையும் கூடும். பிள்ளைகள் படிப்பில் முன்னேறுவார்கள். மகளுக்கு நல்ல வரனும் அமையும். மகனுக்கு புது வேலையும் கிடைக்கும். புறநகர் பகுதியில் மனை வாங்க திட்டமிடுவீர்கள். உங்கள் ராசியிலேயே இந்த குரோதி தமிழ் வருடம் பிறந்திருப்பதால் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. குரு பகவான் ஏப்ரல் 30ஆம் தேதி வரை உங்கள் ராசிக்கு லாப வீட்டில் அமைந்திருப்பார். அதனால் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். அறிஞர்களின் நட்பால் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். புது ஆபரணங்கள் வாங்குவீர்கள். அரசாங்க விஷயம் சாதகமாக முடியும். சிலருக்கு நல்ல வேலை வாய்ப்பும் அமையும். மே 1ஆம் தேதி முதல் குரு பகவான் ராசிக்கு 12இல் மறைகிறார். இதனால் வீண் விரயம், ஏமாற்றம், செலவுகள் ஏற்படும். எவருக்கும் உறுதிமொழி தர வேண்டாம். திடீர் பயணங்கள் அதிகரிக்கும். பணப்பற்றாக்குறை ஏற்படும். தாழ்வு மனப்பான்மையும் அகற்றுங்கள். வாகனத்தை இயக்கும்போது அலட்சியம் காட்ட வேண்டாம். நண்பர்கள், உறவினர்கள் வீட்டு விசேஷங்களை நீங்கள் முன்னின்று நடத்தி கொடுப்பீர்கள். அடுத்ததாக ஆண்டு முழுவதும் ராகு 10வது வீட்டில் இருக்கிறார். இதனால் உங்களின் நிர்வாகத்திறன் அதிகரிக்கும். குடும்பத்தில் சச்சரவுகள் நீங்கும். சிலர் சொந்த தொழில் தொடங்குவார்கள். ஒரு சில நேரங்களில் திறமை இருந்தும் சாதிக்க முடியவில்லையே என்ற ஆதங்கமும் உண்டாகும். அடுத்ததாக கேது 4ஆம் வீட்டில் இருப்பதால் எந்த பணியாக இருந்தாலும் ஜெயித்து காட்டுவீர்கள். தாய்வழி சொத்துக்களில் சிக்கல்கள் வரக்கூடும். வீடு வாங்குவது, வீடு கட்டுவது கொஞ்சம் இழுபறியாகவே முடியும். அதிக வட்டி கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. சொத்து வாங்கினால் தாய் பத்திரத்தை சரிபார்ப்பது நல்லது. சிலருக்கு ஊர் மாற்றமும் இடமாற்றமும் ஏற்படும். அக்டோபர் 14 முதல் நவம்பர் 8ஆம் தேதி வரை 6வது வீட்டில் சுக்கிரன் மறைவதால் கணவன் மனைவிக்குள் விட்டு போவது நல்லது. தங்க ஆபரணங்கள், செல்போன் போன்றவற்றை இரவல் வாங்குவோ தரவ வேண்டாம். அதடுத்ததாக ஆண்டு முழுக்க சனி பகவான் ராசிக்கு 9இல் இருப்பதால் செயற்கரிய காரியங்களை முடித்து காட்டுவீர்கள். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். சிலர் வீட்டில் சில மாறுதலை செய்வீர்கள். பழைய பிரச்சனைகளை தீர்வும் காண்பீர்கள். அயல்நாடு தொடர்புடைய நிறுவனத்தில் வேலையும் கிடைக்கும். வீடு வாங்கும் ஆசை நிறைவேறும். அதே நேரம் பித்திருவழி சொத்துக்களுக்கு பிரச்சனைகள் பெரிதாகும். வியாபாரத்தில் புது முதலீடுகளும் செய்வீர்கள். இரட்டிப்பு லாபமும் உண்டாகும். பாக்கியங்களை கராராக பேசி வசூலிப்பீர்கள். பங்குதாரர்கள் பணிந்து வருவார்கள். சந்தை நிலவரத்தை அறிந்து முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். கட்டுமான பொருட்கள், மெட்ரோ கெமிக்கல், லாட்ஜிங் வகையான லாபம் அதிகரிக்கும்.
மே மாதம் முதல் குரு சாதகமாக உள்ளதால் உத்தியோகத்தில் மேலதிகாரிகளால் ஒதுக்கப்படுகிறோமோ என்ற எண்ணமும் ஏற்படும். அதிகாரங்கள் பற்றிய ரகசியங்களை வெளியே சொல்ல வேண்டாம். சிலருக்கு இடமாற்றமும் ஏற்படும். புரட்டாசி, கார்த்திகை, பங்குனி மாதங்களில் பதவியும் சம்பள உயர்வும் ஏற்படும். ஆக மொத்தத்தில் இந்த தமிழ் புத்தாண்டானது அதிக உழைப்பை கொடுத்தாலும் நம்பிக்கையுடன் சாதிக்க வைப்பதாக அமையும். உங்களுக்கான பரிகாரம்: கிருஷ்ணகிரி மாவட்டம் கள்ளிக்குறிச்சியில் அருளும் காலபைரவரை வழிபட்டு வாருங்கள். அதே போல மாற்றுத்திறனாளிகளுக்கு இயன்ற உதவிகளை செய்யுங்கள். வீட்டில் சுபிட்சம் பெருகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்க. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.